உவேசாவை எத்தனை Tamil இலக்கிய மன்றங்களில் நாம் நினைந்து பார்க்கிறோம்? உவேசாவுக்கு முன்பே இந்த பதிப்பு துறையில் முன்னோடியாக இருந்தது சீவை தாமோதரம் பிள்ளை. யாழ்ப்பாணத்திலே இருந்து இங்கே வந்த மனிதன் சீவை தாமோதரம் பிள்ளை மூலமாகத்தான் கலித்தொகையே நமக்கு கிடைத்தது. குறுந்தொகை அழகான இலக்கிய படைப்பா, கலித்தொகை அழகான இலக்கிய படைப்பா என்று ஒரு முறை என்னிடம் ஒரு பேராசிரியர் கேட்டார். தொடக்க நிலையில், நான் சொல்வது எனக்கு ஒரு 20-25 வயது இருக்கும்போது. அப்பொழுது நான் கலித்தொகையை பெரிதாக வாசித்ததில்லை. குறுந்தொகைக்கு ஈடு குறுந்தொகை தான் என்றேன். கலித்தொகையை படித்து விட்டு சொல்லுங்கள் என்றார். படித்து பாருங்கள், Tamil எப்படிப்பட்ட மொழி ஐயா, அதை நீங்கள் பயன்படுத்த தவறுகிறீர்களே என்பதுதான் எனக்கு வருத்தம். எனவே அந்த கலித்தொகையை முதலில் பதிப்பித்து கொடுத்ததே சிவை தாமோதரம் பிள்ளை தான். தன் வாழ்க்கையையே அந்த தாமோதரம் பிள்ளை இந்த பதிப்பு துறையில் கரையானில் இருந்து தமிழை காப்பாற்றுவதற்காக எடுத்த முயற்சியில் அவர் சொல்கிறார், நான் மிகுந்த சிரமங்களுக்கு இடையே இந்த நூலை நான் உருவாக்கி கொடுத்தேன். அதனால் எனக்கு நிகழ்ந்தது என்ன தெரியுமா? 3000 ரூபாய் நஷ்டம் என்கிறார். இன்றைக்கு 3000 ரூபாய் நீங்கள் சாதாரணம். ஆனால் சிவை தாமோதரம் பிள்ளை பதிப்பித்த பொழுது 3000 ரூபாய் என்பது 3 கோடிக்கு மேலே இருக்கும். அப்படி நட்டப்பட்டு அவர் உருவாக்கி கொடுத்தார். நான் இப்பொழுது என்ன சொல்கிறேன், உவேசா இல்லை என்றால் உங்களுக்கு சீவக சிந்தாமணி இல்லை. உவேசா உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முன்பு சிறப்பதிகாரமா, சிலப்பதிகாரமா, சிழப்பதிகாரமா தெரியாது. சிழப்பதிகாரம் என்றாலும் ஓ அப்படி ஒன்று இருக்கிறதா, சிறப்பதிகாரம் என்றாலும் அப்படியா, அப்படித்தான் நாம் நினைத்திருப்போம். அந்த சிலப்பதிகாரத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்கு கரையானிடமிருந்து காப்பாற்றி இந்த சிலப்பதிகாரத்தை தேடி தேடி பிடிக்கிறார், பல இடங்களில் தேடுகிறார். அப்படி தேடி தேடி பிடிக்கிற பொழுது அடியார்க்கு நல்லாருடைய உரை சில பகுதிகளுக்கு மட்டும்தான் இருக்கிறது, முழுமையாக அடியார்க்கு நல்லார் உரை இல்லை.
அரும்பத உரை இருக்கிறது. அந்த அரும்பத உரையை வைத்துக்கொண்டு இந்த சிலப்பதிகாரம் முழுமைக்குமாக அவர் உரையை உருவாக்குவதற்கு முயன்று, நீங்கள் சிலப்பதிகாரத்தில் நீங்கள் படித்தால் போதாது. சிலப்பதிகாரத்தில் நீங்கள் அடியார்க்கு நல்லாரை படிக்க வேண்டும், அரும்பத உரைகாரரை படிக்க வேண்டும், நாமும் வேங்கடசாமி நாட்டார் உரையை படிக்க வேண்டும். ஏன் பெருமழை புலவர் பூவே சோமசுந்தரனார் எழுதியிருக்கிற இந்த உரை வரை நீங்கள் படிக்க வேண்டும். படிக்க படிக்கத்தான், தோண்ட தோண்ட ஊறுவது தானே. அது போன்றுதான் இந்த சிலப்பதிகாரத்தை அவர் கொண்டு வந்து முழுமையாக அதை பெறுவதற்கு அவர் பெரும் தவம் செய்திருக்கிறார். திருநெல்வேலி முழுவதும் சைவ பிள்ளைமார் வீட்டு பரன்களிலெல்லாம் தேடி தேடி பார்த்திருக்கிறார். அப்படி தேடி தேடி எடுத்த பல பிரதிகளை வைத்துக்கொண்டு பாடபேதங்களை எல்லாம் கண்டு அவற்றையெல்லாம் களைந்து அந்த சிலப்பதிகாரத்தை ஒரு செம்பதிப்பாக அவர்தான் கொடுத்தார். நாம் யோசிக்க வேண்டாமா? அதிலும் அவர் சிலப்பதிகாரத்தை கொடுக்கிறார். பிறகு சீவக சிந்தாமணியை கொடுக்கிற பொழுதே யோசிக்கிறார், அது சமண காப்பியம், அதனால் ஒரு நல்ல சமண அறிஞர்களிடம் போய் உட்கார்ந்து சமணத்தினுடைய உண்மையான தத்துவ ஞானத்தை பெற்று தெளிந்து அதற்கு பிறகுதான் அந்த புத்தகத்தை கொண்டு வருகிறார். மணிமேகலையை கொடுக்கிற பொழுது ரங்கசாமி ஐயங்கார் என்கிற ஒருவர், அவர் பௌத்த மதத்தில் மிக ஆழ்ந்த அறிவை பெற்றவர். அவரிடம் போய் முழுமையாக சொல்லி சொல்லி விளக்கங்களை கேட்டு தெரிந்துதான் மணிமேகலையை அவர் பதிப்பித்தார். அவர் மூலம் உங்களுக்கு சிலப்பதிகாரம் கிடைத்தது, சீவக சிந்தாமணி கிடைத்தது, மணிமேகலை கிடைத்தது. ஆனால் வளையாபதியில் எத்தனை பாடல் உங்களுக்கு கிடைத்தது? 74 பாடல்கள். குண்டலகேசியில் எத்தனை பாடல்கள் கிடைத்தது? வெறும் 19 பாடல்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ஐம்பெரும் காப்பியங்கள் என்கிறீர்கள். ஏன் வளையாபதி முழுமையாக கிடைக்கவில்லை? காரணம், அது உவேசாவின் கையில் வந்து சேரவில்லை. ஏன் குண்டலகேசி கிடைக்கவில்லை? உவேசாவிடம் அது சிக்கவில்லை. உவேசாவே என் சரித்திரத்தில் ஒரு இடத்தில் அவ்வளவு வருத்தத்தோடு சொல்கிறார், நான் இந்த வளையாபதி நூலை என்னுடைய ஆசானாக இருந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவருடைய நூலகத்தில் திருவையாறில் பார்த்திருக்கிறேன். அவர் மறைந்த பிறகு அதை நாம் பதிப்பிக்க வேண்டும் என்ற நினைப்போடு அந்த நூலகம் முழுவதும் தேடினேன், அது கிடைக்கவில்லை. கிடைத்திருந்தால் முழுமையான சூளாமணி நமக்கு வந்திருக்கும். குண்டலகேசியில் வெறும் 19 பாடல்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதில் ஒரு பாடல் தான் புகழ் பெற்றது. அந்த ஒரு பாடலை படிக்கிற பொழுதெல்லாம் எனக்குள்ளே ரத்தம் கசிகிறது.
இந்த ஒரு பாடலை படிக்கிற பொழுது இவ்வளவு அற்புதமான கருத்துக்கள் இருக்கும் என்றால் இந்த குண்டலகேசி முழுவதும் கிடைத்திருந்தால், அந்த குண்டலகேசியிலே ஒரு இருக்கின்ற மிக புகழ்பெற்ற பாடல் தான் இது. பாலனாம் பாளையாம் தன்மை செத்தும், பாலனாம் தன்மை செத்தும், காளையாம் தன்மை செத்தும், காமுறும் இளமை செத்தும், மீளும் இவ்வியல்பு மின்னே மேல் வரும் மூப்பும் ஆகி நாளும் நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்னே. என்ன சொல்கிறது இந்த பாடல்? நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு நாள் பிறக்கிறோம், ஒரு நாள் இறக்கிறோம். பிறப்பு ஒரு முறை நிகழ்கிறது, இறப்பு ஒரு முறை நிகழ்ந்து முடிகிறது நினைக்கிறோம். அட முட்டாளே, நீ ஒரு நாள் இறக்கவில்லை, ஒவ்வொரு நாளும் இறக்கிறாய். பாளையாம் தன்மை செத்தும். நீ சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தாயே, கடைசி வரை குழந்தையாக இருக்க முடிந்ததா? அந்த குழந்தை பருவம் செத்து விட்டது. பாலனாம் தன்மை செத்தும். வளரும் பருவத்தில் நீ கொஞ்சம் இளம் பிள்ளையாக வந்தாயே, அந்த இளமையோட கடைசி வரை இருக்க முடிந்ததா? இல்லை, அதுவும் செத்தது. காளையாம் தன்மை செத்தும். எவ்வளவு வலிமையும் ஆற்றலும் மிக்க காளையாக நீ இந்த மண்ணில் வலம் வந்தாய், அந்த காளையாகவே கடைசி வரை உன்னால் இருக்க முடிந்ததா? காளையாம் தன்மையும் செத்தது. காமுறும் இளமை செத்தும். பாருங்கள் வார், காமுறும் இளமை. இளமை என்பதுதானே வாழ்வின் வசந்தம். எனவே நாம் விரும்புகிற, நாம் நேசிக்கிற நம் வசந்த பருவமாகிய அந்த இளமையும் செத்து விட்டது. இப்படி ஒவ்வொன்றாக செத்து மேல் வரும் மூப்பும் ஆகி வயது முதிர்ந்து விட்டது. நாளும் நாள் சாகின்றோம் என்றால் நமக்கு நாம் அழாததன்னே. இதில் இன்னொருவனுக்காக போய் அழுது கொண்டிருக்கிறாயே, உனக்கு நீ முதலில் அழுது பார்க்க வேண்டாமா என்பது போன்ற எத்தனை பாடல்கள் கரையானுக்கு இரையாக முடிந்து விட்டன. எனவே அவன் அந்த போன்ற மனிதர்களையெல்லாம் நாம் நினைந்து பார்க்க வேண்டும். எத்தனை பெரிய மனிதர்கள், ஆறுமுக நாவலரிலே இருந்து வரிசையாக என்னால் சொல்ல முடியும். சின்ன பிள்ளைகள் நீங்கள் அத்தனை பேரும் படிக்க வேண்டும், எல்லாரையும் தேடி தேடி படிக்க வேண்டும். இந்த தமிழை பற்றி நாம் பேசுகிறோம். இந்த Tamil நம்மை வாழ வைக்கிறது இல்லையா? நம்மை வாழ வைக்கக்கூடிய இந்த தமிழை வாழ வைத்தவர்கள் யார்? அதுதான் முக்கியம். தமிழை வாழ வைப்பது என்று சொல்லி வாழ்பவர்கள் என்பது வேறு, புரிகிறதா? தமிழை நான் வாழ வைக்கிறேன் என்று சொல்லி தமிழால் வாழ்பவர்கள் வேறு, ஆனால் தமிழை வாழ்வித்தவர்கள் வேறு. எவனெல்லாம் Tamil, நீங்கள் சங்க இலக்கியங்களை படித்தால் தமிழை வாழ்வித்த எந்த புலவனாவது செழுமையாக இருந்தான் என்று உங்களால் பார்க்க முடிகிறதா? அடுத்த வேளை சோறுக்கு வழி இல்லாமல் தான் போய் அங்கே நிற்கிறான் இல்லையா? நீங்கள் ஒரு இந்த பாருங்க, நாராய் நாராய், அந்த பாடல் தெரியுமா? நாராய் நாராய் செங்கால் நாராய், பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். அந்த உவமையே அழகு.
அந்த நாரையுடைய மூக்கு எப்படி இருக்கிறதா? பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன. அந்த கிழங்க, பனங்கிழங்க அப்படி பிளந்தா அது எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அதுக்கு. பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் மனையும் தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுற்ற வாவியுள் தங்கி கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழுகி பேழையில் கிடக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. அதுவும் யாரிடம் சொல்ல சொல்ல, பாடு பார்த்திருக்கும் பல்லியின் பாடு பார்த்திருக்கும் எம் மனைவி, நனை சுவர் கனைகுரல் பல்லி பாடு பார்த்திருக்கும் எம் மனையை கண்டு வருவான், ஏதாவது பொருளை கொண்டு வந்து தருவான், அதன் பின்பு நாம் பசியாறலாம் என்று வழி மீது விழி வைத்து பார்த்து கொண்டிருப்பாள் என் மனைவி. இங்கே ஏதும் கிடைக்காத நிலையில் பாம்பு பேழைக்குள்ளே சுருண்டு கிடப்பது போல கையையும் காலையும் பொத்தி நான் கிடக்கிறேன். இந்த இழிந்த நிலையை நீ சென்று என் மனைவியிடம் சொல் என்று பேசினானே, அவனை போன்றவர்கள் வளர்த்ததுதான் Tamil. தமிழை வளர்த்தது ஒரு ஜாதி, தமிழால் வளர்ந்தது இன்னொரு ஜாதி. புரிகிறதா உங்களுக்கு? நான் அரசியல் பேசவில்லை, பொதுவாக சொல்கிறேன். நான் பேசுவது என்றால் தமிழால் வளர்ந்ததுன்னா மகேஷ் தமிழால் வளர்பவர் தான். இப்பொழுது நம்முடைய கபிலா விசாலாட்சி தமிழால் வளர்பவர் தான். இப்போ இங்கேருந்து பேசிட்டு போகிற பொழுது எல்லாம் வந்து பேசுனீங்களா மகிழ்ச்சி போய் வாங்கன்னு சொல்ல போகிறது இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு கவர் கொடுப்பாங்கல்ல, கவர் கொடுக்குறாங்கல்ல. அப்போ அந்த Tamil மூலம் அவர்களுக்கு வரவு கிடைக்கிறது இல்லை, அந்த வரவு அவர்களுக்கு வாழ்க்கையை தருகிறது இல்லையா? ஆக தமிழால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி தமிழால் வாழ்கிற நாம் தமிழை வாழ வைத்தவர்கள் யார் என்று முதலில் தேடி பார்க்க வேண்டாமா? ஒரு பெரிய பட்டியலே இருக்கிறது இந்த இவற்றை கொண்டு வந்து நம்மிடம் சேர்த்தவர் கதையெல்லாம். எனவே அவற்றையெல்லாம் சொல்லுவது நேரம் போய்கொண்டே இருக்கும். நான் நிறைவாக ஒன்றை சொல்கிறேன். நீங்கள் இப்பொழுது திருக்குறளை ரொம்ப பேர் திருக்குறளை பேசுறதே இல்லை. எனக்குள்ள வருத்தம் என்ன தெரியுமா? இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். திருக்குறளுக்கு இலக்கிய உலகத்தில் ஆதிக்கம் இருக்கிறது. எந்த மேடையில் போனுங்க போடுவார் குறள், வள்ளுவர், அவரை போல் யார் படைத்தார்கள்? இலக்கிய உலகத்தில் வள்ளுவனுக்கு ஆதிக்கம் இருக்கிறது. உங்கள் இல்லத்தில் வள்ளுவனுக்கு இடம் இருக்கிறதா?
இந்த சமூகத்தில் வள்ளுவனுக்கு இடம் இருக்கிறதா? நடக்கும் அரசியலில் வள்ளுவனுக்கு இடம் இருக்கிறதா? வள்ளுவம் என்றால் என்ன? தமிழன் வாழ்வு என்றால் என்ன? அறம், அறம், அறம். நீங்கள் கூட சமய இலக்கியம் பற்றி பேசுகிற பொழுது தவறாக சொன்னீர்கள். அறம் என்றால் சமயம் என்பதல்ல, அறம் என்பது தமிழர் வாழ்வின் அடித்தளம். இதில் ஒன்றை யோசிக்க வேண்டும். கடுஞ்சினத்த கொல் களிரும் கதழ் பரிய கலிமாவும் நெடுங்கொடிய நிமிர் தேரும் நெஞ்சுடைய புகழ் மறவரும் என நான்கொடு மாண்டதாயினும் மாண்ட அறநெறி முதற்றே அரசின் கொற்றம். என்ன சொல்கிறான்? இந்த அரசனிடம் காலாட்படை இருக்கிறது, குதிரைப்படை இருக்கிறது, யானைப்படை இருக்கிறது, தேர்ப்படை இருக்கிறது. இவை அனைத்தும் சிறப்பு தான். ஆனால் இவற்றை விட சிறப்பு எது தெரியுமா? மாண்டதாயினும் அறம்தான் முக்கியம். அறநெறிப்படி வாழ்வதுதான் முக்கியம். அதனாலே தான் திருக்குறள் என்பது முழுக்க வாழ்வியலை சொல்கிறது என்கிறீர். வாழ்வியல் என்பது வேறு, அறம் என்பது வேறா? அறம் வழுவினால் நீங்கள் வாழ்வது வாழ்வே இல்லை. அறத்தோடு வாழ்வது தானே வாழ்வு, இல்லையா? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இன்பம் என்பது தானே உனக்கு முக்கியம். தொல்காப்பியன் என்ன சொல்றான்? தொல்காப்பியத்தை பற்றி நீங்கள் கால ஆராய்ச்சி செய்து பார்த்தால் நமக்கே தலை கிறுக்கு இருக்கும். தொல்காப்பியத்தை பதிப்பித்த சிவை தாமோதரம் பிள்ளை அவர் சொல்கிறார், தொல்காப்பியம் 12,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்கிறார். கேட்க ரொம்ப பெருமையாகத்தான் இருக்கிறது. வெள்ளைவாரணார் அவர் ஆய்வு செய்துவிட்டு சொல்கிறார், தொல்காப்பியம் 7000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்கிறார். பரவாயில்லை, 7000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பொருள் இலக்கணத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறானே என்று. ஆனால் வையாபுரி பிள்ளை என்ன சொல்கிறார்? அது கிபி 5ஆம் நூற்றாண்டிலே தான் வந்தது என்கிறார். எந்த ஒன்றையுமே வையாபுரி பிள்ளை கிபி 5ஆம் சிலப்பதிகாரத்தை அவர் கிபி 5ஆம் நூற்றாண்டு என்று தான் சொல்லுவார். எனவே இப்பொழுது பெரிய அந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் நான் போக விரும்பவில்லை. நான் சொல்ல விரும்புவதெல்லாம் இந்த திருக்குறளுக்கு நீங்கள் என்ன இடம் கொடுத்தீர்கள்? நான் மிகுந்த வருத்தத்தோடு இதை பதிவு செய்கிறேன். நீங்கள் வள்ளுவத்தின்படி வாழ்கிறீர்களா? வள்ளுவனுக்கு சிலை வைத்தால் பெருமையா? வள்ளுவனுக்கு கோட்டம் அமைத்தால் பெருமையா? வள்ளுவன் புகழ் பாடுவதால் பெருமையா? வள்ளுவத்தின்படி எங்கே வாழ்கிறீர்கள் சொல்லுங்கள். அறம் தழுவித்தானே வாழ்வது வாழ்க்கை. அதனாலேதான் மூதறிஞர் வாசுபா மாணிக்கம் எப்படி அருட்பா வள்ளலார் வழங்கியது திருவருட்பா என்று சொல்லப்படுகிறதோ அப்படித்தான் இது திருக்குறள் என்று சொல்லக்கூடாது, திருவரம் என்று சொல்ல வேண்டும் என்றார். திருவரம். நீங்கள் முதன் முதலில் இப்பொழுது பாருங்கள், கடவுள் வாழ்த்து. இந்த வள்ளுவனை வைத்துக்கொண்டு எத்தனை பேர் எப்படியெல்லாம் விளையாடுகிறார்கள்.
ஒரு பக்கம் பார்த்தால் வள்ளுவனுக்கு காவி கட்டுகிறான், இன்னொரு பக்கம் பார்த்தால் வள்ளுவனுக்கு கருப்பு துணி கட்டுகிறான். நான் சொல்கிறேன், வள்ளுவனுக்கு நீ காவியும் கட்டாதே, கருப்பு துணியும் கட்டாதே. முதலில் வள்ளுவனுடைய கடவுள் வாழ்த்தை நீ படித்தாயா? காவி கட்ட போவதற்கு முன்பு வள்ளுவனுடைய கடவுள் வாழ்த்தை படி. கருப்பு துணிக்கு சொந்தக்காரர்கள் இவர் எங்கள் ஜாதி என்று நீங்கள் சொல்வதற்கு முன்பு கடவுள் வாழ்த்தை படி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வள்ளுவனுக்கு முன்னாலே கடவுள் வாழ்த்தை கிடையாது. காரணம், திருக்குறளுக்கு முன்னாலே இருந்த அனைத்து சங்க இலக்கியங்களும் தனித்தனி பாடல்கள், தனிப்பாடல்களின் தொகுப்பு. இங்கே இவன் தான் கடவுள் வாழ்த்தை முதலில் தொடங்குகிறான், இவன் தான் பாயிரத்தை தருகிறான். கடவுள் வாழ்த்தை என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சரி, அதற்கு பிறகு 10 குறள் இருக்கிறதே. மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார்க்கு, மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அடி அடி திருவடி பாதம். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல பாதம். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றலரிது தாழ். இல்லையா? பிற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் அற ஆழி, அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். திருவடியை மட்டும் தானே சொல்கிறான். 10 திருக்குறட்பாக்களில் 7 குறட்பாக்களில் அவன் வெறும் அடியைத்தான் சொல்கிறான். அந்த அடி கண்ணனாகவும் இருக்கலாம், அந்த அடி கர்த்தராகவும் இருக்கலாம், அந்த அடி யாராகவும் இருக்கலாம். நீ எந்த கடவுளை தொழுகிறாயோ அந்த கடவுளின் அடியாக அதை வைத்து போற்று. நிறைவாக நான் சொல்லி முடிக்கிறேன். பாரதியை நேசிப்பது என்பது எனக்குண்டானது, அது எனக்கானது. என் பாரதி தான் என் வாழ்வை வகுத்து கொடுத்தவன். பாரதி சொன்னதை உங்களுக்கு சொல்லிவிட்டு முடிக்கிறேன். மதம் என்பது இன்றைக்கு மனிதர்களை பிரிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்குள்ள வருத்தம், வெறுப்பு சகல தளங்களிலும் மண்டி கிடக்கிறது. ஒரு தமிழனுக்கும் இன்னொரு தமிழனுக்கும் இடையே பிளவை உருவாக்குவதற்கு ஒன்று மதம் இருக்கிறது. மதம் மனிதனை பிரிக்கிறது, சாதி மனிதனை பிரிக்கிறது, மொழி மனிதனை பிரிக்கிறது, இனம் மனிதனை பிரிக்கிறது. மனிதர்களை பிரிப்பதற்கு பல்வேறு சக்திகள் இருக்கின்றன. ஆனால் இந்த மனிதர்கள் அனைவரையும் இணைப்பதற்கு இருக்கிற ஒரே சக்தி நாம் பேசுகிற நம்முடைய Tamil மட்டும்தான். தமிழால் நாம் இணைகிறோம்.
எனக்குள்ள வருத்தம், நீங்கள் சொல்கிறீர்கள் சாதியை ஒழிப்பதற்கு புறப்பட்டோம் என்று. முதலில் நான் கேட்கிறேன், பாரதி சொன்னானே தமிழச்சாதி, தமிழச்சாதி, பாரதி பயன்படுத்திய பதங்களை பாருங்கள். எந்த சாதி? வன்னியனை பேச, வன்னியர், நாடார், முக்குலத்தோர் என்று பேசவில்லை பாரதி. தமிழச்சாதி, தமிழர்கள் அனைவருமே ஒரு சாதி, அது தமிழச்சாதி என்ற நினைப்பே உங்களுக்கு இன்னும் வரவில்லை என்றால் நீங்கள் என்ன தமிழர்கள் என்று நான் கேட்கிறேன். நீங்கள் சமயம் என்பது, நீங்கள் சமயம்தான் சாதி வேற்றுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முனைந்தது. 900 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஒரு ராமானுஜர் தானே அடி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்கு மேலக்கோட்டையில் பெருமாள் கோயிலில் வாசல் கதவை திறந்து வைத்து ஆலய பிரவேசம் நிகழ்த்தினார். வைணவனுக்கு குலம் என்பது ஒன்றுமே கிடையாது. வைணவ குலம் அவ்வளவுதான். வைணவத்தில் சாதி கிடையாது. தொண்டர் குலமே தொழு குலம் என்றுதானே ராமானுஜர் சொன்னார். எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் வரிசையாக சொன்னால் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும். பிரச்சனை என்னவென்றால் நல்ல கருத்துக்களை பேசுவதற்கு நிறைய நேரம் இருப்பது இல்லை. அதுதான் இந்த Tamilnadu டில் உள்ள பிரச்சனை இல்லை, உலகம் முழுவதுமே உள்ள பிரச்சனை அதுதான். அதனால் நான் சொல்வது, இப்பொழுது நீங்கள் சாதியை பற்றி பார்த்தீங்கன்னா அதுக்காக நான் ஒரு பெரிய விரிவாக ஒரு 2 மணி நேரம் உரையே நிகழ்த்த முடியும். தொல்காப்பியம் தான் தமிழிலே வந்த முதல் நூல், நாம் கையிலே கிடைத்திருக்கிற முதல் நூல். அந்த முதல் நூல் தாமோதரம் பிள்ளை சொல்கிறார் 12,000 ஆண்டுகளுக்கு முன்பு என்கிறார். வெள்ளைவாரணனார் சொல்கிறார் 7,000 ஆண்டுகள் முன்பு. இருக்கட்டும், அந்த முதல் நூலை நீங்கள் பிரித்து பாருங்கள். சாதி என்ற சொல் அதுக்குள்ளே இருக்கு, தொல்காப்பியத்தில் வருகிறது. ஆனால் தொல்காப்பியத்தில் சாதி என்ற அறுவகை சாதி என்று வருகிறது. அப்படி என்றால் தொல்காப்பியன் காலத்தில் சாதி இருந்ததா என்றால் சத்தியமாக இல்லை. தொல்காப்பியன் சாதி என்று சொல்வது நீர்வாழ் அறுவகை பிரிவுகளை பேசுகிறான். நீரில் வாழக்கூடிய மீன் அறுவகை பிரிவுகளை அவன் சாதி என்ற சொல்லால் சொல்கிறான். மற்றபடி 4 வகுப்பு சொன்னான். அந்தணன், அரசன், வணிகன், வேளாளன் என்று 4 வகை வகுப்பை சொன்னான். அதைத்தான் நாம் வர்ணாசிரம தர்மம் என்று பேசிக் கொண்டிருக்கோம். அதையெல்லாம் பேச இங்கே நேரம் இல்லை. ஆனால் 4 வகுப்பை சொன்னான், சாதி இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? சங்ககாலம் தமிழனுடைய பொற்காலம் என்கிறோம். புறநானூற்று படையே புறப்படு என்கிறோம். புறநானூரிலே தான் முதன் முதலாக சாதி வருகிறது. புறநானூரிலே தான் ஒரு பாடலில் புலையன் என்கிற வார்த்தை வருகிறது. புறநானூரிலே தான் ஒரு பாடலில் புலையன் இழிசினன் என்ற பதப்பிரயோகம் இருக்கிறது. புலையன் என்று சாதி பார்த்தது புறநானூறு காலத்திலேயே. புலையன் இழிசினன், தாழ்ந்தவன், இழிந்தவன் என்று பேசியது புறநானூறு காலத்திலேயே.
ஆனால் இந்த சாதி 2000 ஆண்டுகளுக்கு மேல் தமிழனோடு பின்னி பிணைந்து கிடக்கிறதே, இந்த சாதியின் வேரையே அறுப்பதற்கு புறப்பட்டதுதான் இந்த மண்ணில் உள்ள சமய இலக்கியங்கள் அனைத்துமே என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிய புராணத்தை படித்து பாருங்கள். சேக்கிழார் ஐயர் என்ற வார்த்தையை 5 இடங்களில் பயன்படுத்துகிறார். அவர் பயன்படுத்துகிற 5 இடங்களிலும் ஐயர் என்று யாரை குறிக்கிறார் தெரியுமா? நீலகண்ட யாழ்ப்பாணரை குறிக்கிறார், கண்ணப்பன் வேடனாக இருந்தவனை குறிக்கிறார், திருநாளை போவார் நந்தனை குறிக்கிறார். பாரதி சொல்லவில்லை, நந்தனை போல் ஒரு பார்ப்பான் இந்த நாடு முழுவதும் இல்லை. நந்தனை போல், நந்தன், நீங்கள் யாரை பட்டியல் இனம் தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்கிறீர்களோ, நந்தனை போல் ஒரு பார்ப்பான் இந்த நாட்டினில் இல்லை. குணம் நல்லதாயின், குணம் நல்லதாயின் அவர் எந்த குலத்தினரேனும் உயர் இன்பம் அடைதல் எளிது என்கிறார். உன்னுடைய மனம், அதில் இருக்கிற பண்பு, அந்த பண்பு சார்ந்ததுதான் பகுப்பு என்று பேசுகிற Tamil. நீங்கள் ஆழ்வார்களை படித்தாலும் சரி, நாயன்மார்களை படித்தாலும் சரி, அது நேரம் இல்லை, இல்லை என்றால் விரிவாக என்னால் சொல்ல முடியும். சமய இலக்கியங்களின் மூலம்தான் சாதியின் வேர் அறுக்கப்படுவதற்கான முயற்சி தொடர்ந்து நடந்திருக்கிறது. நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் குலசேகர பெருமாள் நாயனார், அவர் முடிசூட்டு விழா முடிந்தது. முடிசூட்டு விழா முடிந்து யானை மீது அம்பாரி வைத்து அதில் உட்கார்ந்து நகர்வலம் வருகிறார். அவர் நகர்வலம் வருகிற பொழுது எதிரே ஒரு வண்ணார் வருகிறார். வண்ணாருடைய தலையில் இருக்கக்கூடிய உப்பு வைத்துக்கொண்டு, உப்பை அவர் மூட்டையாக வைத்துக்கொண்டு வருகிறார். மழை பொழிகிறது. அந்த மழையில் உப்பு நீர் கரைந்து உடல் முழுவதும் அப்படியே வழிகிறது. இதை பார்க்கிறார் சேரமான் பெருமாள் நாயனார். யானையை விட்டு கீழே இறங்குகிறார். இறங்கி வந்து அந்த மனிதனை பார்த்து கையெடுத்து தொழுகிறார். இவன் பதறுகிறான். அரசன் என்னை பார்த்து தொழுவதா? உடனே சொன்னான் பதறி, நான் அடிவண்ணான் என்றான். என்னை போய் தொழலாமா? நான் அடிவண்ணான். உடனே அவன் சொன்னான், நான் அடியேன் சேரன் அடியேன் என்றான். நான் அடியவனுக்கெல்லாம் அடியன்தான். சாதியை பார்க்கல, சமயம். எனவே சமய இலக்கியங்களை புறம் தள்ளாதீர்கள். சமய இலக்கியங்களை படியுங்கள், சங்க இலக்கியங்களை படியுங்கள், நவீன இலக்கியங்களையும் படியுங்கள். படைப்பாளிகள் எதை சிறப்பாக எழுதினாலும் அவர்களை பாராட்டுங்கள். நம்முடைய அற்புதமான, நான் இன்னும் அதை படிக்கவில்லை, நான் படித்துவிட்டு நிச்சயமாக நீர் வழிப்படும் முழுமையான நாவலை படித்து முடித்துவிட்டு தேவி பாரதி அவர்களோடு பேசுவேன். நான் நிறைவாக சொல்கிறேன், நல்லனவற்றை சிந்தியுங்கள், நல்லனவற்றை பேசுங்கள், நல்லவர்களாக வாழுங்கள், ஒரு நாள் நல்லபடியாக போய் சேருங்கள். நன்றி, வணக்கம்.